கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை அணை நிரம்பி மழைநீர் வீணாக கடலில் கலப்பதாகவும் வீணாகும் நீரை ராதாபுரம் கால்வாய்க்கு திருப்ப வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வாகனங்களில் டாக்டர் என ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும் டாக்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. வாகனங்களில் காவல்துறை, அரசு, ஊடகம், வழக்கறிஞர், டாக்டர் என ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, மீறினால் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை போக்குவரத்து போலீசார் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பில் இருந்து டாக்டர்களுக்கு விலக்களிக்க கோரி தமிழ்நாடு மருத்துவர்கள் நல சங்கத்தின் பொதுச் செயலர் டாக்டர் கே. சீனிவாசன் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரண வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். கடந்த 3ஆம் தேதி திருநெல்வேலி காவல்துறையில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டது. அன்றைய தினம் இரவு 9 மணிக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. புகாருடன் மரண வாக்குமூலம் மற்றும் குடும்பத்திற்காக எழுதிய 2 கடிதங்களும் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தேசிய புலனாய்வு முகமை அலுவலகத்தின் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு பிரதமர் நரேந்திர மோடிக்கு மர்ம நபர் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். தேடப்படும் குற்றவாளிகளை பிடிப்பதற்காக சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள தேசிய புலனாய்வு முகமை கட்டுப்பாட்டு அறை எண் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த எண்ணிற்கு இன்று காலை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பிரதமர் மோடியை கொலை செய்யப் போவதாக ஹிந்தியில் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்துள்ளார். இதுபோன்ற மிரட்டல்கள் வழக்கமாக சென்னை காவல் கட்டுப்பாட்டு அறைக்குதான் வரும். ஆனால் NIA அலுவலகத்திற்கே தொடர்பு கொண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது இதுவே முதல் முறையாகும். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை அதிரடியாக ஒரே நாளில் பவுனுக்கு 880 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 54,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கேரளாவின் தெற்கு மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் தமிழகத்தில் கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட சில மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தென் மாநிலங்களில் இந்த ஆண்டு கோடை காலத்தில் இம்மாதம் 8ஆம் தேதி வரை அதிகரித்துள்ள மின் தேவையில் தமிழகம் 20,830 மெகாவாட்டுடன் முதலிடத்தில் உள்ளது. கோடை வெயில், நாடாளுமன்ற தேர்தல் ஆகிய காரணங்களால் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா ஆகிய தென் மாநிலங்களிலும் தினசரி மின் தேவை கடந்த ஆண்டை விட அதிகரித்துள்ளது. அதில் தமிழகம்தான் 20,830 மெகாவாட்டுடன் முதலிடத்தில் உள்ளது.
இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சிறுபான்மை அந்தஸ்து பெறாத அனைத்து சுயநிதி பள்ளிகளிலும் நுழைவு நிலையான LKG அல்லது 1ஆம் வகுப்பில் 25% இடங்கள் அரசால் நிரப்பப்படுகின்றன. இந்த இடங்களில் சேரும் மாணவர்களுக்கு 8ஆம் வகுப்பு வரையிலான கல்வி கட்டணத்தை பள்ளிகளுக்கு அரசே வழங்கும். இதன்படி வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கு ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் இம்மாதம் 20ஆம் தேதி வரை ஆன்லைன் வழி விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. 1.30 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். ஒவ்வொரு பள்ளியிலும் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களை விட கூடுதல் விண்ணப்பங்கள் வந்தால் அதை குலுக்கல் முறையில் மட்டுமே ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மாறாக சிபாரிசு அடிப்படையில் ஒதுக்கக்கூடாது என்று பள்ளிகளுக்கு முதன்மை கல்வி அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். நாட்டில் விற்பனை செய்யப்படும் அனைத்து வகையான மருந்துகளையும் மத்திய மாநில மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியங்கள் மாதந்தோறும் ஆய்வு செய்கின்றன. அதேபோன்று போலி மருந்துகள் கண்டறியப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த மாதத்தில் சந்தையில் உள்ள மருந்துகளின் மாதிரிகளை மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் ஆய்வு செய்தது. இதில் காய்ச்சல், ஜீரண மண்டல பாதிப்பு, கிருமி தொற்று உள்ளிட்ட 17 மருந்துகள் தரமற்றவையாக இருந்துள்ளன. இதில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மருந்து தர கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழக ரேஷன் கடைகளில் சென்னை மற்றும் புறநகரில் காலை 8:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரையும், பிற்பகல் 3 மணி முதல் இரவு 7 மணி வரையும் செயல்படுகின்றன. தமிழக ரேஷன் கடைகள் சென்னை மற்றும் புறநகரில் காலை 8:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரையும், பிற்பகல் 3 மணி முதல் இரவு 7 மணி வரையும் செயல்படுகின்றன. மற்ற மாவட்டங்களில் காலை 9 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையும், பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணி வரையும் செயல்படுகின்றன. சென்னை மற்றும் புறநகரில் மதியம் ரேஷன் கடைகளை மூடி மீண்டும் திறப்பதற்கு 2.5 மணி நேரம் இடைவெளி வழங்கப்படுகிறது. அந்த சமயத்தில்தான் கார்டுதாரர்கள் வாங்காத பொருட்களை சில ஊழியர்கள் கடைக்கு வெளியே அனுப்புவது உள்ளிட்ட முறைகேடுகளில் ஈடுபடுவதாக கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை உயர் அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. எனவே ரேஷன் கடைகள் மதியம் மூடப்படும் நேரத்தை குறைக்க அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. IPL cricket போட்டி நடைபெறும் மே 24, 26ஆம் தேதிகளில் சென்னை மாநகர பேருந்துகளில் இலவச பயணம் கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இலவச பயணம் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த அறிவிப்பை போக்குவரத்து துறை திரும்பப் பெற்றுள்ளது. இலவச பயணம் ரத்து என்பதால் பயணிகள் கட்டணம் செலுத்தி பயணச்சீட்டு பெற்று பயணிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் உள்ள உஜானி அணையில் படகு கவிழ்ந்த விபத்தில் இதுவரை 5 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.